திமுக கழகம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே. தமிழகத்தினுடைய தந்தை பேராயர் அவர்களுடைய எண்பத்தி ஆறாவது வாழ்கவே, தளபதியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தளபதியார் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
பேராயர் எஸ்ரா சற்குணத்தின் எண்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்து வருகிறார்.
தளபதியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அதன் நேரலையை தற்போது பார்த்து வருகிறோம்.
தளபதியார் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே. தமிழக முதல்வர் அவர்கள் உரை தருகிறார்கள்.
இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்.
எல்லோரும் கரங்களை தட்டி நாம் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
செந்தில், முழு விவரம்.
ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தந்தை பேராயருடைய பிறந்த நாளிலே வந்து அவர்கள் நம்முடைய தந்தை பேராயர் அவர்களை வாழ்த்துவது நமக்கெல்லாம், சிறுபான்மை மக்களுக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய ஒரு காரியம்.
சற்குணத்தின் பிறந்த நாளையொட்டி சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு நேரடியாக சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து மலர் கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார்.
சிறுபான்மை மக்களுடைய எழுச்சி தலைவராக நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய சுவிசேஷ திருச்சபையின் பிரதம பேராயரும் தற்போது ஓய்வு பெற்று தந்தை பேராயருமாக விளங்கக்கூடிய பேராயர் சற்குணத்தின் எண்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது.
எல்லோரும் கரங்களை தட்டி, எல்லாரும் உற்சாகமாக கரங்களை தட்டி நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களை நாம் வாழ்த்துவோம். நம்முடைய தந்தை பேராயர் அவர்களுடைய பிறந்த நாளிலே வந்து அவர்களை வாழ்த்தி சிறகவே
இதையொட்டி அந்த சுவிசேஷ திருச்சபையின் சார்பில் ஒடுக்கப்பட்டோர் தினமாக கொண்டாடப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன.
தளபதியார்.
தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேராயர் எஸ்ரா சற்குணத்தை சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நேரடியாக சந்தித்து மலர் கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். மூத்த அமைச்சர் துரைமுருகன், அதே போல அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் திமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் தற்போது பங்கேற்று பேராயர் சற்குணத்துக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் Congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் பேராயர் சற்குணத்தை நேரில் சந்தித்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.